Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளான மெத்தடில் நைட் டின்னர் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு வாணலி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவை வந்து இதில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.25 கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். இப்போ ரவையை வந்து நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும். மீடியமாக வச்சு நல்லா நான் வந்து இப்போ ரவையை நல்லா வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள். ஏன்னா வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வெந்து வரும். இப்போ வாங்க ஒரு பாத்திரத்தில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உப்புமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே வாணலியில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவைக்கேற்ப வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உளுந்துமே வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது நல்லா வந்து நம்ம பொன்னிறமாக வந்து வறுத்து விட்டுட்டதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட வந்து நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து நான் வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயத்தை நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாரி, நான் காஞ்ச மிளகான்னு சொல்லிட்டேன். நான் பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தேவைக்கு ஏற்ப வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம். அந்த கடி, அதாவது வந்து ஒரு கிறிஸ்பி தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னா தான் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கப்பு இந்த கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 4 கப் 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. நான் 5 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவை சேர்த்து உப்புமாவை ரெடி பண்ணிட வேண்டியதான். இப்போ இந்த நல்லா கொதி கொதி நல்லா வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரவை சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.25 கப்பு வந்து நான் இது எடுத்துருக்கிறேன் இந்த கப்பில். அப்போ வந்து நம்ம 5 கப்பு சேர்க்கும்பொழுது நமக்கு வந்து கரெக்டாக வந்து நல்லா வெந்து வரும். ரொம்ப ஒட்டாமல் சூப்பராக வரும் உப்புமா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிச்சு வர டைமுக்கு வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ஏன்னா சலசலன்னு கொதிக்கும் போது நம்ம ரவை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே வரலாம். ஏன்னா ஒன்று பட்டு அப்படியே வரணும், ஒட்டிக்காமல் நம்ம வந்து கலந்துக்கிட்டு அழகாக வந்து இப்படி கலந்து விடலாம்.
அப்படி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா வந்து கை விட்டுட்டா கூட ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இப்போ நான் ஊற்றின தண்ணி அந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்குது. சூப்பராக உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு தான் வரணும். நல்லா சூப்பராகவே எனக்கு வந்து அழகாக அந்த மெஷர்மெண்ட்டு கப்பில் ஊற்றுனது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒட்டவும் இல்லை பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து கரெக்டாக நமக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வந்து நீங்கள் வந்து நைட்டில் வந்து சிம்பிளான ஒரு டின்னர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க. சர்க்கரை வச்சு கூட சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா ஏதாவது சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். சிம்பிளாகவே வேலை முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.